எழுந்தருளி அருள்பாலிக்கும் முக்குருணி விநாயகர் திருவருளையும் ஸ்ரீ கோவலரம்மையுடனாய திருவைகுந்த காலத்தியப்பர் திருவருளையும் சிந்திக்கின்றோம். நம்ம கபிலதேவ நாயனார் யமபயத்திலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வரி சொல்கிறார். இந்த உலகத்தில் எது வருதோ இல்லையோ காலன் வந்து விடுவான். அந்த காலனிடத்தை பிழைப்பவர் யாரும் கிடையாது. அந்த காலன் தேவர்கள்லேருந்து மனுஷர்கள்லேருந்து வாயில்லா பிராணிகளான சாதாரண ஜீவன்கள் வரை எல்லாரையும் பிடிக்கக்கூடியவன் அந்த யமன். தோற்றம் உண்டேல் மரணம் உண்டுன்னார் நம்பிகள். அதுபோல் இந்த உலகத்தில் ஒரு நாள் எல்லாருக்கும் முடிவு உண்டு. அப்படி யமபயம் இல்லாமல் இருக்க வேண்டுமானால் அது ஒரே ஒரு கடவுளோட திருவடியை சரணடைந்தால் மட்டுமே அது முடியும். காலனிடத்திலிருந்து தப்பிக்கலாம். காலனிடத்தை அணுகாதே அப்படின்னார்லாம் நம்பி நம்ம அருணகிரிநாதர். அதுபோல் இந்த பாட்டில் பண்டம் தம் ஆதரத்தான் என்று இனியனவே பலவும் கொண்டந்த நாள் குறுகாமை குறுகுவர் கூருணர்வில் கண்டந்த நீள் முடி கார்மத வார் சடை கற்றை ஒற்றை வெந்தந்த வேல முகத்தம் பிரானடி வேட்கையரே. விநாயக பெருமானை பற்றி ஒரு குறிப்பு சொல்கிறார். விநாயக பெருமானுக்கும் சடைமுடி உண்டு. சிவன் மாரியே பிள்ளையாருக்கும் சடை உண்டு, மூணு கண்ணு உண்டு. அதான் வந்து வாறு சடை கற்றை ஒற்றை வெந்தந்த வேல முகத்தம் பிரானடி. யானை முகத்தையும் சடைமுடியையும் மதம் பொழியக்கூடிய யானை முகத்தையும் நீண்ட சடையையும் ஒற்றை தந்தத்தை கையில் ஏந்திய அந்த வேலமுகத்து விநாயகப் பெருமானுடைய திருவடி மீது பற்று உள்ளவர்கள், அந்த பிள்ளையார் மேலே ஆசை உள்ளவர்கள், அந்த பிள்ளையாரோட திருவடி மேலே பக்தி உள்ளவர்களுக்கு என்ன ஆகும்னு சொல்கிறார். பண்டம் தம் ஆதரத்தான் என்றினி எனவே பலவும். பிள்ளையார பிள்ளையார் தான் என்னுடைய பொருள், வைத்த பொருள் நமக்காகும் என்று அவனு நம்ம திருநாவுக்கரசர் அருள் செய்தது போல் அந்த விநாயக பெருமானே எனக்கு பொருள் அப்படின்னு ஆதரத்தான் அந்த விநாயக பெருமானையே பற்று பொருளாக கொண்டு என்றினி எனவே பலவும் கொண்டு பல இனிப்பான பட்சணங்கள் கொழுக்கட்டை முதலாய பட்சணங்கள் அந்த பிள்ளையாருக்கு படைச்சி அந்த நாள் குறுகாமை குறுகுவர் கூருணர்வில்.
அந்த யமன் பிடிக்கக்கூடிய துன்பமான சமயம் என்னை வந்து அணுகக்கூடாதுன்னு அந்த விநாயக பெருமானை அந்த நாள் குறுகாமல் யமன் வந்து என்கிட்ட வராமல் இன்றைக்கு அந்த விநாயக பெருமானை வணங்கினார். அந்த விநாயக பெருமான் அந்த யமனிடத்திலிருந்து நம்மை காப்பாற்றுவான் அப்படிங்கிறது தான் இதோடைய பொருள்.